வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மே ஸ்ரீ குரவே நமஹ. இறை அருள் ஆலும் குரு அருளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும். உலகம் எங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு இன்று ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறது. இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரம் திருக்கணித பஞ்சாங்கம் அடிப்படையில் காண்போம். இன்று ஸ்ரீ குரோதி வருட மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பதாவது நாள் திங்கட்கிழமை, ஆங்கிலத்தில் பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்றைய நாளுக்கான திதி நாள் முழுவதும் பௌர்ணமி ஆகும். இன்றைய நாளுக்கான நட்சத்திரம் காலை பத்து முப்பத்தெட்டு முதல் பத்து முப்பத்தெட்டு வரை திருவாதிரை நட்சத்திரமும் பின்பு புனர்பூசம் நட்சத்திரமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நாமயோகம் காலை ஆறு நாற்பத்தி நாலு வரை ஐந்திரிய நாமயோகமும் பின்பு வைத்திரி நாமயோகமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான கரணம் மாலை நாலு இருபத்தி ஏழு வரை பத்திரை கரணமும் பின்பு பவக்கரணமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகம் காலை பத்து முப்பத்தெட்டு வரை சித்த யோகமும் அதன் பின் அமிர்த யோகமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரையும் மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரையும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான ராகு காலம் காலை ஏழு ஐம்பத்தி நாலு முதல் ஒம்பது இருபத்தி ரெண்டு வரையும். இன்றைய நாளுக்கான யமகண்டம் காலை பத்து பதினொன்று முதல் பனிரெண்டு பத்தொன்பது வரையும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான குளிகை மதியம் ஒன்று நாற்பத்தி ஏழு முதல் மூன்று பதினஞ்சு வரை காணப்படுகிறது. இன்றைக்கு நாளுக்கான சூலம் கிழக்கு திசையில் காணப்படுகிறது. அதற்கான பரிகாரம் தைராகம். இன்று முக்கியமான அவசியமான காரியத்துக்கு கிழக்கு திசையை நோக்கி செல்ல இருப்பவர்கள் தயிரை தானமாக கொடுத்து செல்லலாம். இன்றைய நாளுக்கான சிறப்பு, இன்றைய நாள் பௌர்ணமி.
தெய்வ வழிபாடுகள், குலதெய்வ வழிபாடுகள் செய்வது இன்றைய நாளின் ஒரு சிறப்பாகும். மற்றும் கிரிவலம் செய்வதும் இன்றைய சிறப்பாகும். இன்று தை திருநாளுக்கு முன்றைய தினமாகும். போகி பண்டிகை என்று சொல்லப்படுறது இன்றைக்கே செலவு செய்கிறாங்க. அடுத்து இன்றைய நாளில் பத்திரிகை கரணம். இன்றைய நாளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி திதி காணப்படுது. பௌர்ணமி திதி அப்படின்னாலே எல்லாரும் நல்ல ஒரு திதின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைய நாளில் இருக்கிற ஒரு சிறிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இன்றைய நாள் அதிக வெளிச்சமாக இருக்கிறது பௌர்ணமி திதினால். அப்போ ஒரு விடயத்தை நம்ம காணும்போது அதிக வெளிச்சம் இருந்தாலும் எங்களால் பார்க்க முடியாது. அப்போ இன்றைய நாளில் எந்த ஒரு காரியத்தை ஆரம்பிக்காமல் இருக்கிறது நல்லது. தெய்வ வழிபாடுகளுக்கும் கோயிலுகளுக்கு செல்வதற்கான பிரார்த்தனைகள் செய்வதற்கான காலமாக இன்றைய நாளை நம்ம பயன்படுத்தி கொள்வது நம்மளுக்கான சிறப்பாக இருக்கும். அடுத்து ஒவ்வொருவருடைய ஜனன ஜாதகத்தில் உள்ள லக்னம் மற்றும் தசை புத்திகள் அடிப்படையில் சிறு சிறு வேறுபாடுகளை உண்டாகும். முதலில் மேசராசி. மேசராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கான ராசி பலனை பார்ப்போமானால், இன்று நாள் தொழில், தொழிலால் ஏற்படும் லாபம், இது ரெண்டிலும் உங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை காணப்படுது. சில மனக்குழப்பங்கள் ஏற்படும். நீங்கள் எடுக்கிற முடிவுனால எதிர்பார்த்த லாபத்தை அடைய முடியாது. லாபத்தை அடைய முடியும்னாலே மனக்குழப்பங்கள் அங்கே வந்துடுது. இன்றைய நாளில் மூத்த சகோதரர்களை வியாபாரத்தோடு நினைக்கிறது, அவர்களின் ஆலோசனை கேட்பது பெரிதளவில் நன்மையை பகிர்க்காது. இன்றைய நாளில் வியாபாரத்தில் தொழிலில் சில சில தடைகளும் பிரச்சனைகளும் ஏற்பட இருக்கிறனால வியாபார நேரங்களில் அமைதியையும் பொறுமையையும் கடைபிடிக்கணும். அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் இன்னைக்கு எடுக்காமல் இருக்கிறது நல்லது. லாபம் சம்பந்த விடயங்களிலும் சில சில பிரச்சனைகள் வரும். அதை நீங்கள் சமாளித்து போயிடணும். இன்றைய நாளை நீங்கள் மண்டைக்குள்ளே போட்டுக்கிட்டு அது அப்படியே யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா தொழிலை இங்கே இறக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் நிதானமும் பொறுமையும், நான் ஒவ்வொரு முறையும் சொல்கிறது, ஒவ்வொரு நாளுமே நிதானத்தையும் பொறுமையும் அமைதியும் கடைப்பிடிச்சிட்டாலே உங்கள் வாழ்க்கையில் அடுத்த விஷயம் என்ன செய்யணுங்கிறது உங்களுக்கு தெரியும். அது மாதிரி இன்றைய தொழிலில் நீங்கள் என்ன செய்யுங்கிறத உங்களுக்கு தெளிவாக இன்றைக்கி புரிய வரும். இன்றைய நாளை உங்களுக்கு ஒரு சிறப்பு தர நாளாக அமைத்துக்கொள்ள சனி பகவான் வழிபாடு மற்றும் சூரிய பகவான் வழிபாடு, மற்றும் சிவபெருமான் வழிபாடு செய்வதன் மூலியமாக இன்றைய நாளில் இருக்கக்கூடிய சில இன்னல்களையும் துன்பங்களையும் கடந்து செல்லக்கூடிய பலமும் ஆசையும் அருளும் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக ரிஷப ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, தந்தை மூலியமாக சில சில உங்களுக்கு சஞ்சலங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். சில செலவுகளை கொடுக்க ஆரம்பிப்பார். இதனால உங்களோட தொழிலை உங்களால் கவனித்து கொள்ள முடியாத சூழ்நிலையில் ஏற்படும். அல்லது தந்தையை உங்கள் தொழிலோடு நீங்கள் இணைச்சிருந்தீங்கன்னா அவர்கள் எடுக்கிற முடிவால் சில பாதிப்புகளுக்கு உள்ளாகுவீங்க. அதே மாதிரி தந்தை வழி உறவினர்கள் அவர்கள் மூலியமாகவும் சில சில பிரச்சனைகளை நீங்கள் உருவாக்கக்கூடிய சாதனங்கள் இருக்கிறது. இன்று உங்களுக்கும் சில மன பிரச்சனைகளும் சில தொந்தரவுகளும் தொழில் ரீதியான தடைகளும் மற்ற தா தந்தைக்கு சில உடல் உபாதைகளும் ஏற்படக்கூடிய காரணங்கள் இருக்கிறது. இ போன்ற விடயங்களிலிருந்து நீங்கள் உங்களை காத்து ரட்சிக்கொள்ள இன்று சிவபெருமான் மற்றும் சனி பகவான் வழிபாடுகள் செய்வதன் மூலியமாகவும் இன்றைய நாளை நீங்கள் ஒரு சிறப்பான நாளாக மாற்றி அமைத்து கொள்ளலாம். அடுத்து மிதுன ராசி நேயர்களே, இன்று நீ உங்களுக்கு கொஞ்சம் கவனம் தேவை, பொறுமையும் தேவை, நிதானமும் தேவை. வண்டி வாகனங்களில் வெளியே செல்லும் போது பிரேக் பிடிக்குதா, என்ஜின் ஆயில் இருக்கா, நாலு சக்கரத்துலேயும் காற்று இருக்குதா, எல்லாம் பார்த்துட்டு அதுக்கு பிறகு பொறுமையாக வண்டியை வெளியே எடுத்தால் போதும். அதிக வேகமும் இன்றைக்கி கூடாது. கொஞ்சம் அமைதியோட நிதானத்தோட போகிறதுனா போனால் உங்களுக்கு இன்றைக்கு நல்லது. எப்பவும் ஒரு மனிதனை உயர்த்த நிதானமும் பொறுமையும் நிச்சயம். அதனால் இன்னொரு இன்னொரு விடயம்னா, அலுவலகத்துக்கு செல்பவர்கள், ஒரு ஒருத்தரை சந்திக்க செல்பவர்கள், உங்களுக்கு உங்கள் இருக்கிற இடத்துல இருந்து அங்கே போகிறதுக்கு ஒரு பத்து நிமிடத்தில் போகலான்னாலும் ஒரு பத்து நிமிடம் முதலே கிளம்பிடுங்க. அதாவது பத்து நிமிடத்துக்கு போ இடத்துல போகக்கூடிய இடத்துக்கு இருபது நிமிஷத்துக்கு முதலே கிளம்பிடுறீங்க. அப்போ பதட்டம் இல்லாமல் நிதானமாக உங்களுக்கு போக முடிய சூழ்நிலை ஏற்படும். சிறு சிறு விபத்துக்கள் ஏற்பட இருப்பதனால கொஞ்சம் பொறுமையும் சாதிப்பது நல்லது. ரைட்? எல்லா விடயத்தையும் யோசித்து ஆலோசித்து செய்வது இன்றைய நாளில் முக்கியமானது. பொறுமையும் நிதானமும். இன்றைய நாளில் வரக்கூடிய சகல பிரச்சனைகளிலும் நீங்கள் விடுபட்டு கொள்வதற்கு சிவபெருமான் வழிபாடு, காவல் தெய்வத்தின் வழிபாடு, குல தெய்வத்தின் வழிபாடு இதில் செய்வதன் மூலியமாக இன்றைய நாளிலிருந்து வரக்கூடிய சில இன்னல்களை கடந்து இன்றைய நாளை நல்ல ஒரு நாளாக நீங்கள் மாற்றி அமைத்து கொள்ளலாம். அடுத்ததாக கடக ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஒரு யோகமான நாளாகும்.
இன்று கணவன் மனைவி மூலியமாக நீங்கள் இன்று யோகங்களை அனுபவிக்க போகிறீர்கள். நீண்ட நாளாக வழக்குகளில் இருந்த சச்சரவுகளில் இருந்த சில சொத்துக்கள் உங்களை இப்போ இன்னைக்கு தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. கணவன் மனைவியல் ரெண்டு பேரும் இணைஞ்சி குடும்பத்தோட சில இடங்களுக்கு உல்லாச பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய நிலைகள் இருக்குது. சந்தோஷமாக இந்த நாளை கழிக்கக்கூடிய நிலைகள் இருக்குது. சில அதிர்ஷ்டங்களும் தேடி வரும். ரொம்ப நாளாக காத்திருந்த காப்புறுதி இன்சூரன்ஸ் பணமும் உங்கள் கைக்கு இன்றைக்கி வந்து சேரக்கூடிய நாளாக இருக்கிறது. இன்றைய நாள் மற்றும் பங்குதாரர்கள் மூலியமாகவும் உறவினர்கள் மூலியமாகவும் இன்றைக்கு நல்ல செய்திகள் உங்களுக்கு காத்திருக்கிறது. இன்றைய நாளை மேலும் நல்ல நாளாக மாற்றிக்கொள்ள லட்சுமி வழிபாடையும் மகாவிஷ்ணு வழிபாட்டையும் குபேரன் வழிபாட்டையும் செய்வதன் மூலியமாக இன்றைய நாள் மேலும் சிறப்பான நாளாகவும் நன்மை தரக்கூடிய நாளாகவும் உங்களுக்கு அமையும். அடுத்ததாக சிம்ம ராசி நேயர்களே. சிம்ம ராசி நேயர்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சில சில பிரச்சனைகளை சந்திக்க முடியும். கொடுத்த கடனை கேட்டு கடன் கொடுத்தவங்க வீட்டு வாசலில் கதவை தட்டக்கூடிய நிலைகள் இருக்குது. அதனால குடும்பத்தில் பிரச்சனைகளும் ஏற்படலாம். இதை சமாளிக்கும் திறமையையும் மனப்பக்குவத்தையும் நீங்கள் இன்றைக்கி வளர்த்துக்கொள்ளணும். சில நேரங்களில் உடல் உபாதைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது நோய்கள், உடலில் சில வலிகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதற்கான எதிர்குரல் நடவடிக்கைகளை நீங்கள் செய்து வச்சுக்கொள்வது நல்லது. முன் எச்சரிக்கையான நடவடிக்கைகள், அதாவது இந்த பிரச்சனைக்காக உங்களுக்கு தெரிய போகுது, இன்றைக்கு ஒரு வருத்தம் வரப்போகுது அப்படின்னா, ஒரு நோய் வரப்போகுதுன்னா அதுக்கான மருந்துக்களை உடனடியாக வாங்கி வச்சுக்கொள்வது. இதற்கு முன்னாடியே உங்களுக்கு இரத்த அழுத்தம், மார்படைப்பு, சீனி வியாதி, சக்கரை வியாதின்னு சொல்லப்படுற வியாதி, இதெல்லாம் உங்களுக்கு இருந்துச்சுன்னு சொன்னால் அதுக்கான மருந்து சரியாக இருக்குதா, எல்லாம் சரியாக இருக்கா? முக்கியமாக சுவாச பிரச்சனை இருப்பவர்கள் அதுக்கான மருந்துகளை முன்னெச்சரிக்கையாக வாங்கி கையில் வச்சுக்கொள்வது மிகவும் நன்மையை தரும். இன்றைய நாளில் வரக்கூடிய சில பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு கொள்ள நீங்கள் காளி, துர்க்கை, மாரியம்மன் வழிபாடுகள் செய்வதோடு சிவபெருமான் வழிபாடுகளையும் செய்வது மூலமாக இந்த நாளில் வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபட்டு கொள்ளலாம், உங்களை காத்து ரட்சி கொள்ளலாம். அடுத்ததாக கன்னி ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஒரு யோகமான நாள். குழந்தைகளாலும் மனமகிழ்ச்சியை பெறக்கூடிய நாள், அல்லது ஒரு குழந்தை பிறக்கக்கூடிய நாளாகவோ அல்லது கரு உருவாகிருக்கு அப்படிங்கிற ஒரு நல்ல செய்தியை கேட்கக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் இருக்கிறது. காதல் வழியாக இன்று உங்களுக்கு தொழிலுக்கோ ஒரு உதவி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. உங்கள் தொழிலை பெருக்கிக் கொள்றதுக்கு அவங்க உங்களுக்கு ஒரு வாய்ப்புகளை நல்லக்கூடிய வாய்ப்பாகவும் சில உதவிகளை செய்யக்கூடிய நாளாகவும் இருக்கிறது. நீண்ட நாளாக கடன் பிரச்சனையில் இருக்கிறவங்க உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் வந்து அல்லது காதலர் காதலியாக இருக்கலாம், நண்பர்களோ யாரோ ஒருத்தர் வந்து எனக்கு இப்படி ஒரு பணம் வந்தது, இந்த பணத்தை நீ அந்த கடனை செட்டில் பண்ணுங்கள், எனக்கு நீங்கள் எப்போ கொடுக்க முடியுமோ அப்போ கொடுங்க அப்படின்னு சொல்கிற காலமாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு நல்ல நாளாகவும் யோகமான நாளாகவும் மன மகிழ்ச்சிகளை தரக்கூடிய நாளாகவும் இருக்கிறது. இன்றைய நாளின் மகிழ்ச்சிகளை பெருக்கிக் கொள்வதற்கு மகாலட்சுமி வழிபாடும் தட்சிணாமூர்த்தி வழிபாடுகளையும் குரு வழிபாடையும் செய்வதோடு மற்றும் சனி பகவான் வழிபாடையும் செய்வதன் மூலம் உங்களுக்கு இன்றைய நாள் சிறப்பான நாளாகவும் வெற்றிகரமான நாளாகவும் மகிழ்ச்சியான நாளாகவும் அமையும். அடுத்து துலா ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகளை தரக்கூடிய நாள். பூர்வீக சொத்து விஷயங்களை மட்டும் இன்றைக்கி பேசிடுறாங்க. அதில் ஏதாவது வழக்கு சன் சச்சரவு இருந்துச்சுன்னா அதில் அந்த பக்கமே போயிடாதீங்க. பாகப்பிரிவினை, பூர்வீக சொத்துக்களில் பாகப்பிரிவினை பள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னால் இன்றைக்கு நாளை தள்ளி போட்டு போகிறது நல்லது. இந்த பூர்வீக சொத்துனால அம்மாவின் மனவேதனைகள் ஏற்பட்டு அவங்களுக்கு சில நோய்களும் வர்றதுக்கு ப வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் அம்மாவின் உடல் நலத்தில் கவனம் செலுத்துறது நல்லது. குடும்பத்திலையும் தாம்பத்திலையும் சில சில ஒற்றுமையின்மை பிரச்சனைகள் வர இருக்கும். அதெல்லாம் சமாளித்து போகிற அளவுக்கு இன்றைக்கி மனப்பக்குவத்தை நீங்கள் வளர்த்துக்கொள்கிறது மிகவும் நல்லது. இன்றைய நாளை மேலும் சிறப்பான நாளாக மாற்றிக்கொள்ள பெண் தெய்வ வழிபாட்டையும் ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் செய்வதையும் மற்றும் குரு வழிபாட்டையும் செய்வதன் மூலியமாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாகவும் நன்மை தரக்கூடிய நாளாகவும் அமையும். அடுத்ததாக விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட முயற்சிக்கு ரொம்ப நாளாக இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு செய்வோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு தடங்கள் வரும், ஒரு தடை வரும். அதை எப்படி கடக்கிறதுன்னு நிதானமாக யோசி. குடும்பத்தில் இருக்கவங்களே அந்த தடையை கொண்டு வரலாம்.
அதுக்காக கோவப்படாதீங்க, அமைதியை கடைப்பிடிங்க. ரைட்டு, அவங்க சொல்லிட்டு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கட்டும், நம்ம கேட்டுட்டு அப்படியே அமைதியாக இருப்போம். சரி அப்படிங்கிற ஒரு தலையை ஆட்டிட்டு, அப்படியா நீங்கள் சொல்கிறீங்களா, நான் அப்படி செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஆட்டிட்டு கொஞ்சம் அமைதியாக இருங்க. இன்றைய நாள் அனைவரும் சொல்கிறதையும் கேட்டு சரின்னு சொல்கிறக்கூடிய காலம் மட்டும்தான் இன்றைக்கி இருக்குது. முக்கியமாக இளைய சகோதர சகோதரிகள் கிடையே மனக்கசப்புக்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ அவங்களோடையும் கொஞ்சம் அமைதியும் சுகமும் பார்த்துக்கொள்வது இன்றைய நாள் நல்லது. இன்றைய நாள் மேலும் சிறப்பான நாளாக அமைவதற்கு முருகப்பெருமான் வழிபாட்டையும் மகாலட்சுமி வழிபாட்டையும் மற்றும் சிவபெருமான் வழிபாட்டையும் செய்வதன் மூலியமாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாகவும் மகிழ்ச்சி தரக்கூடிய நாளாகவும் அமையும். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாளாக இருக்கிறது. குடும்பத்தில் மனமகிழ்ச்சி பெருகும், சந்தோஷம் பெருகும். நீங்கள் சொல்கிறத குடும்பத்தில் இருக்கிறவங்க அப்படியே கேட்டு உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுப்பாங்க. உங்களுக்கு இன்றைக்கு பல வெற்றிகள் கிடைக்கும். அதை உங்களுக்கான இருப்பு நிலை உயர்வடையும், சேமிப்பு உயர்வடையும். எல்லாத்தையும் சரியாக பார்த்து செய்வீங்க. உங்களுக்கு நெருங்கிய உறவினர் இன்று உங்களை சந்திக்கலாம், அல்லது அவர்கிட்ட இருந்து ஒரு அழைப்பு வரும், ஒரு நற்செயலாக இது இருக்கும். அதன் மூலயமா உங்களுக்கு ஒரு வெற்றியும், ஒரு நீங்கள் நீண்ட நாளாக முயற்சிக்கிட்டு இருந்த ஒரு விஷயத்தை இன்றைக்கு செய்து முடிக்கிறதுக்குரிய சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்கிறது. இன்றைய நாளை மேலும் நன்மைக்குரிய நாளாக மாற்றிக்கொள்ள மகாவிஷ்ணு வழிபாட்டையும் முருகப்பெருமான் வழிபாட்டையும் செய்வது சிறப்பாகும். அடுத்து மகர ராசி நேயர்களே, மகர ராசிக்கு இன்றைக்கு நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய முடிவால் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வரும். எந்த ஒரு முடிவையும் இன்றைக்கு எடுக்காதீங்க. முடிவு எடுத்தாலே அது தவறான முடிவை எடுப்பீங்க. ஏன்னா மனம் உங்களுக்கு இன்றைக்கி குழப்பமாக இருக்கும், ஒரு டென்ஷன் எப்பயுமே இருக்கும், இல்லைன்னா உடம்பு சோர்வாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கிற முடிவு குடும்பத்தில் தனவிரியத்தை ஏற்படுத்தலாம், மனக்குழப்பத்தை ஏற்படுத்தலாம், சஞ்சலங்களை ஏற்படுத்தலாம், ஒரு பிரிவை ஏற்படுத்தும். உங்களுக்குள்ள சில பாதிப்புகள் இருக்கலாம். நான் நினச்சதை செய்ய முடியலையே, என்ன நான் இவ்வளோ திறமையாக இருக்கேன் எனக்கு வெளிப்படுத்த முடியலையே அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் உள்ளுக்கு ஏற்படுறனால அந்த வெறுப்பிலையும் அந்த கோவத்திலையும் மனவேதனையிலும் நீங்கள் எடுக்கிற முடிவுகள், பேசுகிற வார்த்தைகள் மற்றவங்களுக்கு அது ஒரு பாதிப்பாக போகும். இதனால் உறவுகளில் விரிசல்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகளோ, பண விரயத்தை அதிகரிக்கக்கூடிய விட விரயத்தையோ இன்று நடக்கும். அதனால் அமைதி, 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 பொறுமை, தெய்வ வழிபாடுகள், முக்கியமாக தியானம். முடிஞ்சால் எங்கேயாச்சும் போயிட்டு அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணுங்க. அப்படி பண்ணும்போது உங்களுக்கு தெளிவு ஒன்று கிடைக்கும். இன்றைய நாளில் இருக்கும் பாதிப்புகளிலிருந்து விடுபடுறதுக்கு நீங்கள் சனி பகவான் வழிபாட்டையும் மகாவிஷ்ணு வழிபாட்டையும் ஆதிபராசக்தி கவச பாராயணமும் செய்வது மூலம் மனம் சாந்தி அடையும். இதனால் நீங்கள் சரியான முடிவுகளை இன்றைய நீங்கள் எடுக்கலாம். அடுத்து கும்ப ராசி நேயர்களே, இன்று வீண் விரயங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். தேவையில்லாமல் ஒரு இடத்துக்கு போவீங்க, அது ஒரு அலைச்சலையும் கொடுக்கும். அங்கே போயிட்டு உங்களுக்கு ஒரு செலவும் வரும். நீங்கள் ஏதோ ஒரு வேலையை செய்ய போவீங்க, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தடை வந்து அங்கே ஒரு செலவு வரும். இதனால் மனக்குழப்பம், உடல் அலைச்சல்னால் ஏற்படுற சோர்வு, இதனால் இன்றைக்கு மனம் உங்களுக்கு வந்து ஒரு நிலையாக இருக்காது, ஒரு தடுமாற்றம் இருக்கும். தெய்வ வழிபாடுகள் செய்வது மூலியம், இன்றைக்கி யாத்திரைகள் செய்கிற மூலியமாக தெய்வ சம்பந்தப்பட்ட யாத்திரைகள், கோயிலுக்கான யாத்திரைகள் செய்வதன் மூலியமாக உங்களுக்கு மன நிம்மதிகளும் அமைதிகளும் கிடைக்கும். விரயங்கள்லிருந்தும் நீங்கள் தடுத்து கொள்ளலாம். உடல் சோர்வு எப்படியும் இருக்க போகுது. அது நீங்கள் இன்றைய நாள் நல்ல ஒரு அமைதியும் சூழ்நிலையும் தியாகத்தையும் எடுத்து ஓய்வை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கு வந்து பெருகி வரப்போகுது. இன்றைய நாளை மேலும் நல்ல நாளாக மாற்றிக்கொள்ள சிவபெருமான் வழிபாட்டையும் சனி பகவான் வழிபாட்டையும் குபேர பெருமான் வழிபாடும், முக்கியமாக குலதெய்வ வழிபாடும் செய்வது இன்றைய நாளுக்கான ஒரு சிறப்பம்சமாக அமையும். அடுத்ததாக மீனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஒரு யோகமான நாள். ஆசைகளினூடாக, லாபத்தினூடாக, மூத்த சகோதரத்தின் மூலமாக உங்களுக்கு வெற்றிகளையும் லாபத்தையும் மகிழ்ச்சியையும் பயணங்களையும் சேமிப்புகளையும் மனமகிழ்ச்சியத்தையும் அளிக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. இன்றைய நாளை மேலும் மகிழ்ச்சியான, சந்தோஷமான, வெற்றிகரமான நாளாக மாற்றிக்கொள்ள சிவபெருமான் வழிபாட்டையும் ஐயப்பன் வழிபாடும் செய்வது சிறப்பாகும். இன்றைய நாளுக்கான நற்சிந்தனை: கடுப்பற்று இன்மை. அது என்னது கடும்பற்று? முதல்ல கடும் பற்றுனா என்னன்னு பார்ப்போம். சாதாரணமாக ஒரு மனிதன் உழைக்கிறான், சம்பாதிக்கிறான், அவனுக்கான பொருள்களை அவன் சேர்க்கிறான். அந்த பொருளில் அவனுக்கு உரிமை இருக்குது. அந்த உரிமை இருக்கிறதை எதாலும் தடுக்க முடியாது. ஆனால் அவனுக்கு மேலதிகமாக பொருட்களை சேர்க்கிறான், மற்றவங்க அதை உபயோகிக்காமல் தடுக்கிறான்.
இங்கே தான் பற்று, கடும் பற்றுன்னு ஒன்று ஏற்படுது. இது தவறாகும். நீங்கள் உங்களுக்கு, அதாவது நாங்கள் உழைக்கிற, நான் உழைப்பினூடாக சம்பாதிக்கிற, அதன் மூலியமாக நம்ம சேர்த்து கொள்கிற பொருட்கள் மீது எங்களுக்கு பற்று இருக்கிறது நல்லது தான், அது தப்பு இல்லை. ஆனால் மேலதிகமாக நம்ம சேர்க்க நினைக்கிறது, சேர்த்ததை மற்றவன் யூஸ் பண்ணக்கூடாது, உபயோகிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறது, இதெல்லாம் தவறாகும். எப்பொழுதும் நம்ம ஒரு பொருள் மீதோ உயிர் மீதோ அதிகமான பற்றுதலை படிக்கக்கூடாது. அதாவது அது எனக்கு மட்டும்தான் சொந்தம், மற்றவங்களுக்கு உரிமை இல்லை, மற்றவங்க அதை வந்து உபயோகிக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறது மிக மிக தவறான செயலாகும். சரி, இதை எப்படி மாற்றிக்கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அன்றாடம் நம்ம உழைக்கிறோம், நம்ம நம்மளுடைய கடமைகளை செய்கிறோம், நம்மளுக்கு தேவையானதெல்லாம் பூர்த்தி செய்கிறோம், நம்ம குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்கிறோம், எங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிறோம், நண்பர்களின் தேவைகளை பூர்த்தி செய்கிறோம், சமுதாயத்தில் எங்களுக்கு தெரிஞ்சவங்களோட தேவையெல்லாம் பூர்த்தி செய்கிறோம். இதை அடுத்து நம்ம உழைக்கிற இதில் ஒரு பங்காவது, ஒரு சிறிய பங்கை ஒதுக்கி மற்றவங்களுக்கு ஈகை கொடை அப்படிங்கிற ரீதியில் கொடுக்கலாம். இப்படி கொடுக்கும்போது நம்ம கொடுத்து பழகிட்டாலே எங்களுக்கு ஒரு பொருளின் மீது பற்று ஏற்படாது. நம்ம அந்த பொருள் மேலே அந்த பற்று ஏற்படாமல் இருக்கும்போது எங்களுடைய மனம் அமைதியே இருக்கும். அப் யாருக்குனாலும் அதை பயன்படுத்துவதன் மூலம் பயனடையட்டும். ஏன்னா உலகத்துள்ள எத்தனையோ சதவீதமான ஏழை மக்கள் ஒருவேளை உணவுக்கு கூட கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ நாமல் உழைக்கிற உழைப்பில் சம்பாதிக்கிறதுல ஒரு பங்கு அவங்களுக்கு கொடுக்கும்போது ஒருவேளை உணவுக்காவது நம்மங்களுக்கு உதவி செய்யலாம். எத்தனையோ பேர் வீடு வாசல் இல்லாமல் இருக்காங்க. இப்போ நம்ம ஒரு பத்து வீடை கட்டி வச்சுக்கிட்டு இருக்கிறதுல எந்த லாபம் இருக்குது? யாருக்கு அது உதவி இருக்குது? இல்லைன்னா ஏக்கர் கணக்கு காணிகளை நம்ம வளைச்சி போட்டு அதில் இது ஏன் காணின்னு பிடிச்சி வச்சுருக்கிறதுல எந்த இது இருக்குது? நம்ம சம்பாதிச்சதை தான் வாங்கியிருக்கோம். ஆனால் மற்றவங்களுக்கும் அதை கொடுக்கறது மூலியமாக அந்த பற்றுலேருந்து நம்ம விலகலாம். அதனால் கடும் பற்று இன்மை மனிதனுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது. இன்றைய நாள் மற்றவங்களுக்கும் ஈகை கொடையை கொடுத்து நம்ம வாழ்க்கையும் சிறப்பாக அமைத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு முடிவை எடுத்துக்கொள்வோம். இன்றைய நாள் ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்தித்ததில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் இதே நேரம் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.